ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன, எனக்கு பெருமையாக நான் பார்க்குற விஷயம், வாரியர்ஸ் இவர்களை விட பயங்கரமான ஆட்கள் விஜய்கிட்ட இருக்காங்க.
டிவிக்கு
ஒரு ஒன்றுக்கும் உதவாத நிர்வாகிகள் அமைப்பு இருந்ததுன்றதை விஜய் புரிஞ்சுக்கிட்டாரு. நானாக கூட என்னமோ நினச்சேன், இவர் கொஞ்சம் தைரியசாலி அதுன்னு. இவர் உடஞ்சி போயிட்டு இருக்காப்ப, அப்படியே மெலிஞ்சு போய் விஜயா அப்படின்ற அளவுக்கு இதாயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
உடஞ்சிட்டார்.
மொத மொத ஆதரவு கொடுத்தது சீமான். தம்பி என்ன பண்ணும் அப்படின்னாரு. மறுநாள் அவங்க சாட்டையிலேருந்து மற்றவங்க எல்லாம் எதிர்த்து பேசிகிட்டே இருந்தாங்க. சீமான் எதிர்த்து பேசலை. ஆனால் அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தா அவரும் அந்த அந்த நீரோடையில் கலந்துட்டார். இவர் அண்ணாமலை ஒரு இது நல்ல உதாரணம் சொன்னார். பிரதமர் வராரு அங்கேருந்து, இங்கே ரோட் ஷோ நடக்குது, அதில் ஒரு ஸ்டாம்பேட் ஆயிடுச்சுன்னா பிரதமர் மேலே வழக்கு போடுவீங்களா? என்னங்க நியாயம்? அப்படியே புஸ்ஸி வந்தால் கூட எதிரில் கம்முன்னு போயிருப்பாங்க. அப்புறம் புஸ்ஸி நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனால் இவங்க பயந்து போய் ஓடி ஒளிஞ்சிருந்தாங்க.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நட நிகழ்வு குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு முத்துலிஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சரியா ஒரு மாதம் கரூர் துக்கம் நிகழ்ந்து திரு விஜய் அவர்கள் அங்கே போவார், ஆறுதல் தருவார் அப்படின்னு பேச்சு எழுந்தது. இப்போ மகாபலிபுரத்தில் மக்களை எல்லாம் கூப்பிட்டு அவர் ஆறுதல், இன்னும் சொல்ல போனால் அவர் ஆறுதல் பெற்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனமும், ஆறுதல் சொன்னார், கண்ணீர் விட்டார், கால்கள் விழுந்தார் அப்படின்லாம் சொன்னாங்க. அதற்கு பிறகு அவருடைய அரசியல் ஒரு வேகம் எடுக்குமா? இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
கரூர் சம்பவத்திற்கு முன், கரூர் சம்பவத்துக்கு பின்னுன்னு பல தடவை பேசியிருக்கோம். கரூர் சம்பவத்துக்கு முன் வீரம் மிகுந்த ஒரு தலைவர் மாதிரி விஜய் வந்து ஒரு பெரிய அளவில் இருந்தார். அவருக்கு யதார்த்தம் புரியல. சிஎம் சார், அங்கிள் அப்படி இப்படிலாம் பேசிட்டு இதெல்லாம் பண்ணார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தன் கட்சியில் எப்படியெல்லாம் இருப்பாங்க, டிஎம்கே எவ்வளோ பவர்ஃபுல்லு, அவர்களுடைய அந்த பிரச்சாரம் முன்னாடி நம்ம ஒரு குழந்தை அப்படின்றத விஜய் புரிஞ்சுக்கிட்டார். வச்சு செஞ்சு விட்டாங்க.
காத்திருந்து
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன, எனக்கு பெருமையாக நான் பார்க்குற விஷயம், வாரியர்ஸ் இவர்களை விட பயங்கரமான ஆட்கள் விஜய்கிட்ட இருக்காங்க.
டிவிக்கு இவர் உருவாக்காமலே இருக்கிறாங்க.
விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து இவர் உருவாக்காமல இயற்கையாகவே கொள்கை ரீதியாக அவன் விசுவாசம் மிக்கவர்கள். அந்த விசுவாசம் மிக்க வாரியர்ஸ் வந்து எந்த அளவுக்கு அவர்கள் இருக்காங்க, அவங்கள இன்னும் மிலிட்டண்ட் ஆக்குனா, பொலிட்டிக்கல் ஆக்குனா அவர்கள் எந்த அளவுக்கு வேறு லெவலில் இருப்பாங்கன்றதுக்கு விஜய்க்கு ஒரு பெரிய வரம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ். அதையும் இந்த ஒரு மாத காலத்தில் நம்ம பார்த்தோம். இதில் பல பேரை அடக்கி வச்சுருந்தாங்க, சில பேரை கைது நடவடிக்கை ஆயிடுச்சு. ஏன்னா அவர்கள் என்னதான் வாரியர்ஸு மற்ற இது இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுறதுன்றது வந்து சில இடங்களில் தெரியாமல் இருக்கும். அது கட்சி அவர்களை வழிபடுத்தினா அவருக்கு பெஸ்ட்டு கேடர்ஸ், அவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த அந்த வாரியர்ஸ் அணி இருக்குதுன்றது தெரிஞ்சது. ஆனால் பலமில்லாத என்ன சொல்லுவாங்க, அந்த சோம்பி போன ஒரு ஒன்றுக்கும் உதவாத நிர்வாகிகள் அமைப்பு இருந்ததுன்றதை விஜய் புரிஞ்சுக்கிட்டாரு.
தளபதி கிட்ட இருந்த தளபதிகள் எதுவும் சரியில்லை.
தளபதி கிட்ட இருந்த தளபதி ஓடி போயிட்டாங்க, தலைவனை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. வாரியர்ஸ் நின்று சண்டை போடுறான், அவனுக்கு இப்படி சண்டை போடு அப்படி சண்டை போடுன்னு சொல்லி கொடுக்க ஆள் இல்லை, ஆனால் அவன் சண்டை போடுறான். தளபதிகள் வழி நடத்த வேண்டியவர்கள் காட்டுக்குள்ளேயே அங்கே ஓடி வந்துக்கிட்டாங்க. இதை விஜய் நேரடியாக பார்த்தார். இவர்களுக்கு சரிசமமாக நின்று இவர்களை விட ஓங்கி நின்று அடிக்கிறக்கூடிய பெரிய அளவு வலிமை வாய்ந்த கலிங்கத்து பரணியில் வர்ற இது மாதிரி பெரிய புரவி படை, போர்ப்படை, யானைப்படை, காலாட்படைன்னு எல்லாம் வச்சுருக்கிறது திமுக. அது அடிக்கிற அடியில் இவரால் ஒன்றும் சமாளிக்க முடியல. அந்த நேரத்தில் தான் உதவி கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த படை இந்த படையை சமர் செய்து பல வெற்றி பெற்ற படை. என்னதான் அவர்கள் இன்றைக்கி ஆட்சியில் இல்லை இல்லைனாலும் அவர்கள் சந்திரகுப்தர் மாதிரி அவர்கள் ஒரு பெரும் படையோட
அவர்கள் வந்து ஒரு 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 தோல் கொடுத்தாங்கனால அவர் சைட்ல இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லையா, அப்படியே தானே இருக்கிறார்.
அவரே வருத்தப்பட்டிருக்காரு. தம்பி என்ன, நான் தம்பிக்காக நான் உட்காந்து சண்டை போட்டுனுக்கிறேன், அந்த தம்பி பேசவே மாட்டேங்குது வெளியில், கொஞ்சம் அவரை வெளியில் பேச சொல்லுங்கன்னு அவர்கிட்ட பேசினவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. தம்பிக்காக நாங்கள் சட்டசபையில் சண்டை போடுறோம் வெளியே, அவருக்காக அவரு கொஞ்சம் சண்டை போட சொல்லுங்கன்னு. என்னன்னா அவருக்காக அவர் என்னங்க, இப்போ விஜய்க்கு ஓரளவு தெரியும். அப்போ விஜய்க்கு அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி மற்ற தளபதிகள் இருந்தால் தான் விஜய் சைடில் நின்று நான் இதெல்லாம் பேச போகிறாங்க, இதெல்லாம் அடிக்கலாங்க, இப்படிலாம் அடித்தாதாங்க இவங்களெல்லாம் சமாளிக்க முடியும்னு சொல்லணும். நீங்களே ஓடி போயிட்டீங்கன்னா அவர் யார்கிட்ட கன்சல்ட் பண்ணுவார்? இன்னொன்று, அவருடைய இன்செக்யூரிட்டினால அவர் எடுத்து வச்ச ஆளுங்க எல்லாமே ஒரு அவரை மாதிரியே ஆட்கள் தான். நல்லா ஒர்க் பண்ணுறவன் கேடர்கள், இப்போ இந்த வாரியர்ஸ் மாதிரி இருக்கிறவன் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கான், அவங்களாம் நொந்து நூலாயிருக்கான். அது இக்கட்டான, நீங்கள் இப்போ ஒரு நிறுவனம் நல்லா போய்கிட்டு இருக்குதுங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்களை மாற்றிக்கிட்டு அந்த நிறுவனத்துடைய ஹெட்டு அவருக்கு வேண்டிய ஆட்களை, திறமை இல்லாத ஆட்களை போட்டு திறமையான ஆட்கள்லாம் அவமானப்படுத்துறது, ஒதுக்குறதுன்ற பண்ணார்னா அந்த நிறுவனத்துடைய இது தெரியாது, நேரடியாக தெரியாது. ஆனால் கொஞ்சம் நாள் ஆகுனால உக்காந்துடும். அப்போ நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் ஹெட்டு பார்க்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இவருடைய இன்செக்யூரிட்டி அந்த நிறுவனத்தில் எதிரொலிக்கும், அவர் கீழே இருக்கிற இது. இப்போ அதுதான் இங்கே இதாகுது. விஜய் என்ன தான் பவர்ஃபுல்லு, பொதுமக்கள் செல்வாக்கு இருக்குது, அந்த இதெல்லாம் இருக்குது, குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை தாண்டி கூடுதலாக வாக்கு சதவீதத்தை வாங்குவதற்கான ஏற்பாடுகளை ரெண்டு பேர் தான் செய்யணும்.
மக்கள் செல்வாக்கு இருந்தாலும்
ஒன்று ஜான், அதுக்கு தான் அவருக்கு சம்பளம் கொடுத்தது, அவர் அதை விட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணார். இன்னொன்று புஸ்ஸி, ஜானையும் வேலை வாங்கணும், இவருக்கும் அறிவுரை சொல்லணும், விஜய் சொல்கிறதையும் கேட்கணும், இவர் கூடுதலாக சிந்திக்கணும், இவர் கட்சியை கீழ்மட்ட அணிகள் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுற கூட அதிகாரம் மிக்கவர் இவர் தான். இவர் வந்து யாரையும் செயல்பட விடாமல் இவருக்கும் செயல்பட தெரியாமல் அதை கொண்டு போய் ஒரு மாதிரி நிறுத்தினார். நம்மளாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம், நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க, ரோட் ஷோ போகாதீங்க, அது உங்களுக்கு டேஞ்சர், என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சாரம் வரணும்னு. அந்த பிரச்சனை வந்தோன்னா அதை எதிர்கொள்ள திராணி இல்லாமல் ஓடி ஒளிஞ்சு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா போலீஸ்னு வந்தால் அவங்க பயப்படுவாங்க.
காவல்துறை அதிகாரம் அந்த அப்போ ஒரு கட்சிக்கு, அரசியல் கட்சிக்கு பிரதானமான இதுவே. இப்போ சீமான்லாம் எடுத்துட்டீங்கன்னா இதுலேயே தேசிய பாதுகாப்பு சட்ட சட்டத்திலேயே உள்ளே இருந்தார்.
உள்ள இருந்தார், உள்ள.
திருமாவளவன் அரசியல் ஜெயிலில் போயிருக்கார். இன்றைக்கி இருக்கிற எல்லாருமே முதல்வரே ஒரு வருஷம் மிசால இருந்தவர். அப்போ அடிப்படையே இவருக்கு சிக்கல்ன்றப்ப தான் விஜய் என்ன முடிவெடுக்கிறாரு, நம்ம என்டிஏல உதவி கேட்போம், என்டிஏ பக்கம் போவோன்றதை அவர் முடிவெடுத்து பண்ணுறாரு. அந்த டைமில் தான் இந்த இதெல்லாம் நடக்குது. சிபிஐ விசாரணைன்றது கவர்மெண்ட்டு கிட்டத்தட்ட இவரை அப்படி நெருக்கிற டைமில் ஒரு பெரிய ரிலீஃபாக உச்சநீதிமன்றம் கொடுக்குது. அதற்கு பிறகு இவர் வந்து எடுக்கணும் என்ன முடியும்னா பாருங்கள், அங்கேயும் இவர்கள் தான் பிரச்சனை. அவர் நாலா நாள நான் வந்து கரூருக்கு போகணும், அந்த மக்களை பார்க்கணும்னு துடிச்சிருக்காரு விஜய். ஆனால் ஜான் ஒத்துக்கலை. நீங்கள் நேற்று விஜயை பார்த்துட்டு எல்லாருமே மிரண்டு போயிட்டுருக்காங்க. முந்தா நாள் என்ன மனுஷன் இப்படி ஆகிட்டு இருக்காரு.
ஆமா,
ஒரு நான் ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க, சினிமாவில் பார்த்த விஜய் மாதிரியே இல்லை அப்படின்னு. இவங்க அதுக்கு என்ன நம்ம கிளப்பி விட்டாங்க, டூப் அனுப்பிச்சு ஏமாத்துனாங்கன்னெலாம் கிளப்பி விட்டாங்க.
இப்படி சொ- மன்னிப்பு கேட்டு, அதாவது நான் இங்கு வர வைத்ததற்கு அங்க வர முடியல அப்படின்றது தான் நிறைய மன்னிப்பு கேட்டிருக்காரு.
அதெல்லாம் அதை தாண்டி
ஆனா அவர் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு, மன்னிப்பு கேட்டார்ல அப்படின்னு அவர் தப்பு பண்ணவர் தானே அப்படி
அந்த மன்னிப்பு வேற. நான் இதை ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், நீங்கள் வீடியோலையே இப்படி கேளுங்க, உங்களில் ஒருத்தனா என்ன நம்பி நீங்கள் வந்தீங்க, நானும் ஒரு காரணமாயிட்டேன், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தன், அந்த வகையில் நான் ஒவ்வொருத்தருடைய பாதம் தொட்டு நான் இது பண்ணுறேன். உங்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கமான ஒரு விஷயத்துக்கு நானும் ஏதோ ஒரு வகையில், ஆனால் என்னை ஒரு வீட்டில் ஒரு இதாக நினச்சிக்கங்க, நான் உங்களுக்கு எப்போவுமே துணை இருப்பேன். கிட்டத்தட்ட சேம் அதே பேட்டர்ன் தான் அங்கே நடந்திருக்கு. அவர் நானாக கூட என்னமோ நினச்சேன், இவர் கொஞ்சம் தைரியசாலி அதுன்னு. இவர் உடஞ்சி போயிட்டுருக்காப்புல, அப்படியே மெலிஞ்சு போய் ஆள் ஷேவ்லாம் பண்ணி விஜயா அப்படின்ற அளவுக்கு இதாயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
உடஞ்சுட்டாரு சந்தித்தவர்கள்.
இன்னொரு பக்கம் எல்லார்ட்டையும் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டிருக்காப்புல. இவர் சில பேரெல்லாம் படத்தெல்லாம் காமிச்சப்போ அந்த படத்தையே பார்த்து இருந்துட்டு அழுதுருக்காப்புல. இவங்களுக்கு பேஜாராயிட்டு இருக்குது.
இல்ல, நாங்க கூட தெம்பா இருந்தா அவர் எங்களோட கொஞ்சம் ஒடிஞ்சு போயிட்டாரு.
ஏங்க, ஒரு நீங்கள் சினிமாவில தான் நம்ம பார்த்துருப்போம், ஒரு ஆளுமையாக பார்த்துருக்க ஆள் நம்ம முன்னாடி மண்டி போட்டு உடஞ்சி போய் அழுகுறாருன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஏங்க சார் என்ன சார் நீங்கள் அப்படின்னு
இல்ல, இத்தனைக்கும் இத்தனைக்கும் ஒரு மாதங்கள் ஆகிறது, யாருமே இவருக்கு எதிராக பேசல.
பேசலை.
அப்படி இருக்கிறவங்கள இவர் போய் இப்படி சமாதானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, ஆ நீங்கள் போகலன்னா உங்களுக்கு நாங்கள் இது பண்ணித்தரோம், நீங்கள் திட்டினா இன்னும் உங்களுக்கு பண்ணித்தரோன்ற அளவுக்குலாம் முயற்சிகள் நடந்திருக்கு.
இருந்தும் அவர் உள்ள முருகி இருக்கிறாரு. அப்படி ஆஃபர்லாம் இருந்தது.
அதெல்லாம் மீறி தான் வந்திருக்காங்க. அது விஜய் மேலே உள்ள அபிமானம். நீங்கள் இனி அவங்கள நூறு வருஷம் ஆனாலும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் நேரடியாக யாரும் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த தலைவரும் அந்த கெத்து மெயின்டைன் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. அவர் இந்த இடத்துல ஒரு மனுஷனாக மாறிட்டு இருக்காரு. சில இடங்களில் மாறக்கூடாது, ஆனாலும் அவர் மாறி உடஞ்சி போய் அழுதுருக்காரு, இதெல்லாம் பண்ணுறான்றப்போ அது ஒரு பெரிய நிகழ்வு. இது ஒரு பார்ட்டுனா இன்னொரு பார்ட்டு நீங்கள் எந்திரிச்சு நிற்கணுன்ற சட்டு நினச்சி நின்றுடணும். நின்றுட்டு நாளையிலேருந்து ஆரம்பித்து இவங்களை நான் வேற இருக்காமல் விட மாட்டேன்னு இறங்கணும். எல்லாத்துக்கும் மேலே அவர் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். இந்த லகுடபாண்டிகளை வச்சுக்கிட்டு நம்ம தேர்தலில் நின்னோன்னா இரண்டு பேரும் சேர்ந்து நம்ம நசுக்கிடுவாங்க. அப்போ நம்ம ஒரு புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கணும் அப்படின்ற எடுக்கணும். அவர் எடுத்து நான் இப்போ என்ன தயார் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு பாக்ஸிங் போகிறீங்க, ஒரே நாக் அவுட்டில் கீழே தள்ளிட்டான், என்ன பண்ணுவீங்க?
நம்ம என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அடி வாங்கினா கீழே விழுந்துடுறோம். அப்போ அடியை தாங்குற அளவுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணணும். அவன் என்னென்ன வீக்னஸ் இது எல்லாம் போட்டு பார்க்கணும். நம்ம அப்போ ரெடி ஆகணும். நமக்கு இங்கே கூட இருக்கிற இவங்கெல்லாம் ஒன்றும் சொல்லித்தர தெரில. அப்போ அந்த கம்பெனி பெரிய கம்பெனி, பல எம்டெனில் உருவாக்கின கம்பெனி, அங்கே போய் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். முதல்ல அவங்களோட சேர்ந்து இவங்களை வீழ்த்திடுவோம், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலான்றது இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தாருன்னா உண்மையிலே இதாக இருக்கும். ஆனால் இவர் கூட இருக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன, இவரை திரும்ப திரும்ப ஒரு முட்டு சந்து கூட்டு போகிற ஏற்பாடை பண்ணுறாங்க. அதுலேருந்து விஜய் வெளியில் வரணும். இன்றைக்கி அந்த கருத்து வாரியர்ஸ் மத்தியில், யங்ஸ்டர்ஸ் மத்தியில், அவருடைய ரசிகர் மத்தியில் வந்துடுச்சு. இவ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு அஞ்சு கூட்டம் ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டத்துக்கும் எலிபேடு அமைச்சிட்டு போய் இறங்கி பேசுறது, பத்து ரூபா பாட்டில் என்ன வேணால் பாடுங்க, பெரிய இதை பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு கூட்டம் போகிறது, இப்படிலாம் பண்ணியிருந்தா இன்றைக்கி விஜய் டாப்பு. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, அண்ணா நம்ம அது இல்லை, நீங்கள் அவருக்கு பேசுறதுக்கான எந்த இது பயிற்சியும் கொடுக்கல, அவரை இப்படியே வச்சுக்கிட்டு அவரை நம்ம வந்து நீங்கள் இப்படியே போங்க, பஸ்ஸில் போங்க, நம்ம இப்படியே ரோட் ஷோ கூட்டு போவோம். விஜய் இவருக்கு தெரிஞ்சது அதுதான். யாருக்கு இந்த ஜான் ஆரோக்கியசாமி, இந்த புஸ்ஸி, ஆதவுக்கெல்லாம் தெரிஞ்சது இதுதான்.
ஜான் ஆரோக்கியசாமி
கூட்டத்தை கூட்டணுமா பாத்தியா எப்படி கூட்டம் கூட்டு வரோன்னு லாஸ்ட்டில் அது வினையாக போய் முடிஞ்சது. இப்போவாது விஜய் புரிஞ்சுக்கிட்டு இது அரசியல் அல்ல,
இல்ல, தினம் ஒரு ஒரு ஐந்து நிமிடம் பொது விஷயங்களை ஒரு டிஜிட்டல் மீடியாவில் கூட பேசலாம்ல, அது எவ்வளவு பெரிய எஃபெக்டிவா இருக்கும்.
தாராளமாக தா அதை தான் நான் சொன்னேன்.
எல்லாமே அறிக்கையாவே
நான் ஆரம்பத்துலேருந்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் நல்லா செட் பண்ணிக்கங்க, என்ன பேசணும் முடிவு பண்ணிக்கங்க, ஒரு கேமரா ஆன் பண்ணுங்க, பேசுங்க, இந்த விஷயத்தில் இப்படி இப்படின்னு சொல்லுங்கள்.
ஸ்கிரிப்டடா கூட பேசிக்கலாம்.
இப்படி பண்ணும்போது ப்ராக்டிஸ் ஆகும். இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் நல்லா அப்புறம் அரசியல் விமர்சகர்லாம் வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் போடுங்க, என்ன பண்ணலாம் என்ன. அப்போ அவங்க மனம் திறந்து சொல்கிறவன் சொல்லுவான், ஜால்ரா அடிக்கிறவன் அடிப்பான். ஒரு பெரிய பத்திரிகையாளர் இன்றைக்கி விஜயெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்காரு, விஜய் தளபதினு பேசியிருந்தவர் அவர். நமக்கெல்லாம் சொன்னால் சுட்டு போட்டாலும் வராது, விஜய் சார்னுவோம். வெளியில் பேசினா விஜய் சார், ஏன்னா சார் கூட அந்த ரசிகர்களுக்காக சொல்கிறது. மற்றபடி விஜய் இப்போ என்ன பத்திரிகையில் நமக்கு கற்றுக் கொடுத்த எத்திக்ஸ் என்ன, யாராக இருந்தாலும் அந்த பேரை தான் பதிவு பண்ணணும். சாரு, மோரு, மாண்புமிகு அவர்கள் இதெல்லாம் இல்லை. ஒரு பண்பாட்டுக்காக திரு விஜய் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
இப்ப இந்த நிகழ்வை ஒட்டி திடீர்னு திரு சீமான் அவர்கள் எஃப்ஐஆர்ல பெயர் ஏன் சேர்க்கப்படவில்லை? ஏற்கனவே ஒரு மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் அவர்களுடைய பெயர் இருக்கு. ஏற்கனவே திரு திருமா அவர்களும் அதை கேட்டார். இப்போ உறுதியா கேட்கிறார். ஏன் அவர்
திருமா திருமாவளவன் குழப்பத்தின் வடிவமாக மாறிவிட்டார். அவர் மாதிரி ஒரு பொறுமைசாலியான தலைவர், ஒரு எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர், நம்ம கிடைச்ச தலைவர்களில் ஒரு ஆள், பெரிய மதிப்பு வச்சு எஜுகேட்டடு, ஒரு பெரிய வெல் நாலேஜபிள் பர்சன்.
நல்ல எஜுகேட்டட் ஒன்று தான் அவர்.
பொறுமை, நீங்கள் அவரை என்ன பண்ணாலும் கோவப்படுத்த முடியாது, அவ்வளோ ஒரு பண்பாடு. ஆனால் எந்த மனிதர்களுக்கும் அவர்கள் கொள்கையில் கொஞ்சம் முரண்பாடு வந்துடுச்சுன்னா அவர்களுடைய அடிப்படை விஷயங்களையே தகர்த்துறோன்றதுக்கு சமீபத்திய திருமாவளவனுடைய நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம்.
திமுக காரர்களை விட இது ஒரு புறம் கோச்சிக்கிட்டாரு. நீங்க என்ன, நீங்க திமுக காரன் என்ன கேட்டுட்டீங்களான்னு கோச்சிக்கிட்டு விட இப்ப அதிகமா இவர் அதிகமா
ஆமாம், அங்கே கூட அந்த கோச்சிக்கிட்ட இடத்துல கூட ஒரு ரிப்போர்ட்டரு தலைவர்ன்றதை மறந்துட்டு என்ன கை நீட்டி பேசுறீங்கன்னு கேட்கும்போது கூட பொறுமையாக தான் பேசுவார். என்ன கை நீட்டி பேச கேட்குறீங்க, அவர் என்ன திமுக காரன்றாரு, எப்படிங்க சரியாக இருக்குன்னு தான் பேசுவார். இந்த மாதிரி என்ன கை நீட்டி பேசுறீங்கன்னு சீமான்ட்ட கேட்டிருந்தா நடக்கிறதே வேறையாக இருக்கும். அப்போ அந்த வித்தியாசம் தான் திருமாவுக்கு சீமானுக்கு. ஆனால் ஒரு பைக்கில் மோதின ஒரு ஆளை அந்த இடத்துலயே இறங்கி, தம்பி இங்கே வாப்பா, நடந்துச்சு, நீ ஏய் சாரி சொல்லுங்கப்பா தம்பி, எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, ஏதாவது செலவு பண்ணால் சொல்லுங்கள் பண்ணிடுறேன் அப்படின்னா பெரிய தலைவராக அந்த சம்பவமே வாழ்நாள் ஃபுல்லாக பேச போகிற சம்பவமாக மாறி இருக்கும். இதை நான் எம்ஜிஆருக்கு ஒரு ஆட்டோ டிரைவருக்கு நடந்தது நான் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் அப்படி பண்ணார். அந்த ஆட்டோ டிரைவரை போலீஸ் பிடிச்சிட்டு போய் எம்ஜிஆர் அந்த ஆட்டோ டிரைவர்னால வண்டி ஆக்சிடென்ட்டு, கோட்டைக்கு போகணுன்னு எம்ஜிஆர் அந்த டிரைவரை கூப்பிட்டு வர சொல்கிறாரு. போலீஸ் அங்கே அடித்து சட்டக்கட்டெல்லாம் கிழிச்சிட்டாங்க, கேஸ் போட்டிருப்பாங்க. எம்ஜிஆருக்கு தெரியுது இது இப்படி நடக்கும்னு. வர சொல்லிட்டு என்ன பார்த்து ஓட்டக்கூடாதா, இல்லை நான் போலீஸ் முன்னாடி போனாங்க, என்ன லெஃப்ட்டு போக சொன்னாங்க, பார்த்துக்குங்க குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துட்டை கொடுத்து அடித்தாங்களா? இல்லை இல்லை அடிக்கலைண்ணா. அடித்தாலும் அடி அடிச்சாங்களா சொல்ல முடியும்? அவங்க தான் கெஞ்சி கூத்தாடி சொல்லி அனுப்பிச்சிக்கிறாங்களே, அடிக்கலைண்ணா சரி பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு மூவாயிரம் அதை வச்சிருக்காரு. அப்போ ஒரு சவரன் தங்கம் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்த மாதிரி. அப்போ அதுதான் எம்ஜிஆர். இன்றைக்கி பேச போகுதுல எனக்கு என்ன ஏதாவது சம்மந்தம் இருக்கா எம்ஜிஆருக்கு? எதுக்குண்ணே நான் அப்போ அந்த டைம்லலாம் டிஎம்கே பக்கா, என் தலைவன் கலைஞர், எம்ஜிஆரை ரசிப்போம், ஆனால் கலைஞர் தான் பிடிக்குன்ற மாதிரி. ஆனால் அந்த பண்பாடு இன்னை வரைக்கும் பேசப்படுது இல்லை. இதுதான் நீங்கள் சின்ன சம்பவம்னாலும் அதில்
அதுல சதி இருக்குது, அவர் வந்து முறைச்சாங்க, அதனாலதான் லேசா தட்டினாங்க அப்படின்னு முதல்ல சொன்னார். அப்ப இருபது நொடிகள் தான் நான் அங்க இருந்தேன், எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாதுன்ட்டாரு.
முறைச்சா அடிப்போன்னாரு இருந்தேன்னாரு. ம அதுக்கு முன்னாடினாலும் முறைச்சா அடிப்போன்னாரு. அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் புறா வேகத்தில் போனாலும் நாலு யானையை கட்டி இழுத்தாலும் அதை திரும்ப இழுக்க முடியாது அப்படின்னு நபியுடைய வார்த்தைகள் இருக்குது. பார்த்து தான் பேசணும் தலைவர்கள் இருந்தது. இப்போ சீமான் வந்து இன்றைக்கி விஜய்க்கு எதிராக நீங்கள் நான் சொன்னல, எந்த ஒரு தலைவனும் ஏதோ ஒரு வகையில் தனிப்பட்ட கோபம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர்கள் அந்த இடத்துல தடமாறிடுவாங்க, அவர்கள்ட்ட சிக்கல் வந்துடும். சீமான் மிகச்சிறந்த தலைவர், ஆகச்சிறந்தவர். ஒரு விஷயத்தை சீமான் பேசினார்னா அது தனியாக இருக்கும். அவர் ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பாருன்னு நம்மளாம் பார்த்துருக்கோம். சமீபத்திய நிகழ்வுகள் அவர் ஒரு விஷயத்தை எப்படி மேம்போக்கா தர்றான்ற மாதிரி பார்க்குறோம். ஏன் நமக்கு தெரியும், இவர்கள் வேணால் சொல்லிக்கலாம், ஏய் நீ அதை பார்த்தியா, அவர் அதை சொன்னார் இதை சொன்னார்னு சொன்னார். சீமான் எப்படி சொல்லுவார், அப்போ எப்படி சொன்னார்ன்றதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி விஜய் மேலே நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேன். சீமான் விஜய் கூட்டணி இந்த மாதிரி பல விஷயங்களை எதிர்பார்த்தாரு, ஒரு ஏமாற்றம் இருக்குது. சீமான் விஜய் உடைய வளர்ச்சி சீமானை பாதிக்கின்றது சீமானுக்கு நல்லா தெரியும். ஆனால் விஜயுடைய ரசிகர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள், விஜய் நாங்கள் ரசிக்கிறோம், ஆனால் திமுக அதிமுக எங்களுக்கு பிடிக்காது, அரசியல்னா சீமான் தான் அப்படின்னு சீமானுக்கு வாக்களிக்க வைக்க வேண்டிய வேலை பொறுப்பும் சீமானுக்கும் அவருடைய தம்பிகளுக்கும் உண்டு. அப்போ அந்த இடத்துல பேச்சுன்றது விஜயை திட்டாமல்.
நேற்று இவர் எந்த படைக்கு தளபதி, சொறி சரங்கு படைக்கான்னு கேட்டு ஒருத்தன் கெட்ட வார்த்தையை சொல்லி சீமான் நோக்கி பேசிட்டான்.
ம்
ஷாக் ஆயிட்டான். அந்த மீட்டிங் அந்த வீடியோ கூட பொதுவெளியில் இருக்கு. இதுக்கு முன்னால் திரு வடிவேல் அவர் அப்படிதான். இவர் எந்த கேப்டன் திரு விஜயகாந்த் குறித்து பேசும்போது என்ன கப்பல் கேப்டனா கூட்டம் கூட்டுச்சு, கடைசியா என்ன ஆச்சு?
ஆமாம் ஆமாம்
அது மாதிரி இவர் நிலைமை தவறிட்டு இருக்காரு.
என்ன அதை தான் சொல்ல வரேன். இந்த தளபதின்ற பட்டம் இவர்கிட்டருந்து வந்துக்கிட்டு இருக்குது, ஸ்டாலின்கிட்டருந்து வந்துக்கிட்டு இருக்குது எல்லாருக்கும். அப்போ அப்போ அந்த கேள்வி ஸ்டாலினை நோக்கி நீளும்ல. அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். திமுகவுக்கு பெரிய கெட்ட பேர் என்னென்னா, விஜய் அவ்வளோ அடித்தாங்கல்ல, ஏன் விஜய் கெட்ட பேர் வரல? ஏன்னா ஜனங்க மத்தியில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இவர்கள் இது மாதிரி அடிக்கிறாங்கன்ற கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது, வழி வழியாக கடத்தப்படுது. இன்றைக்கி திமுக அப்படி கொஞ்சம் பண்ணால் கூட அவங்க பண்ணுவாங்கய்யா, அவங்க தான் யோ கரூர் சம்பவத்துக்கு அவங்க தான்ப்பா காரணம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வெளியில் பேசினாலும் ஏன் அதை எப்படிங்க நம்ம கூட நான் சொல்கிறோம், ஏங்க அவங்களாம் அந்த மாதிரி பண்ணுவாங்களா, நடந்துருச்சு, அவருடைய பொறுப்பற்ற தன்மையும் அதில் இருக்குது, அதை இது பண்ணுறதுக்கு விஜயை போட்டு அடிக்கிறாங்க, இப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் பெரும்பாலும் கேட்டிங்கன்னா அவங்க பண்ணுவாங்க, பண்ணக்கூடிய ஆளுங்கன்றாங்க. ஏன் இந்த வெறுப்பு வருதுன்னா, ஆண்டாண்டு காலமாக எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த்னு கடத்தப்பட்டு இன்னைக்கு விஜய்க்கு வருது.
ப்ரீவியஸ் ரெக்கார்டு
இதைத்தான் நான் இப்போ சொல்கிறேன், சீமான் அவர்கள் விஜயை எதிர்க்கிறார் என்றால் விஜயுடைய அரசியலை எதிர்க்கணும், விஜய் எங்க மிஸ் பண்றாருன்றதை எதிர்க்கணும். நீங்க விஜய் பாசிசம் சொன்னீங்களே, அந்த உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க பாஜக பக்கம் நகர்றீங்களே, மதவாதத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா, உங்களை நம்புகிற சிறுபான்மை மக்களை கைவிடுகிறீர்களா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் கொண்டு போனார்னா இந்த கீழே இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு பாஜக பிடிக்காம இருக்கும், ஏடிஎம் டிஎம் பிடிக்காம இருக்கும். ஆமா இல்லை, நம்ம இவர் அதுக்கான ஆள் இல்லை, அப்போது அவரை நம்ம ரசிப்போம். எம்ஜிஆர் ரசிகர் சொன்னாங்கல்ல, எம்ஜிஆர் ரசிக்கிறோம், ஆனால் அரசியல்னா தலைவன் கலைஞன் தான். எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் எம்ஜிஆர் பிடிக்கும், ஆனால் ஓட்டு உதயசூரியனுக்கு தான். கலைஞர் தான் அரசியல், எம்ஜிஆருக்கு அரசியல் வராதுங்க, அவர் நடிகருங்க. இந்த பார்வை இருந்தது இல்லை, அந்த பார்வையை நோக்கி நகர்த்தணும் நீங்கள். அது எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய தலைவர், அவர் ஒன்றும் நடிகர் மட்டும் இல்லை, அவர் திமுகலே இருபது வருஷம் ட்ராவல் பண்ணவர். ஆனால் அவருக்கே அந்த இமேஜை கலைஞரால் உருவாக்க முடிஞ்சதில்லை, ஏன் அவங்களால முடியல? விஜய் ஒரு நடிகர், அவர் அரசியலுக்கு சரிப்பட்டு வர மாட்டார். அவருடைய அரசியலை நீங்கள் அவரை ரசிங்க, ஆனால் வாக்குன்றதை நீங்கள் சரியான இது பண்ணுங்க. திமுக அதிமுக வீழணும். இந்த இவர்கள் பாஜக கூட்டு வராங்க, இவர்கள் வீழ்த்தப்பட வேண்டியவர்கள். ஐந்தாண்டு ஆட்சி சரியில்லை, அப்போ அதுக்கு மாற்று நான் இருக்கிறேன். ரசிகர்கள் நீங்கள் சிந்திங்க, விஜய் அதுக்கு தகுதியானவரா, அதை யோசிங்க. நீங்கள் அவர் பிஜேபி பக்கம் போனால் நீங்கள் எப்படி அவருக்கு வாக்களிப்பீங்க, அது சிந்திங்கன்னா சிந்திப்பான். நீங்கள் விஜயை போட்டு அடி அடின்னு அடிச்சீங்கன்னா, அதுவும் தனிப்பட்ட தாக்குதல் நடத்துனீங்கன்னா, அந்த ரசிகர் என் தலைவனை தாக்குறியா நீ, ஒன்றை தான் முதல்ல வெறுக்கிறேன்னு.
நான் திமுக கூட வெறுக்கல, ஒன்றை தான் வெறுக்கிறேன், ஏன்னா நீ தனி தாக்குதல் நடத்துற அப்படின்றது. மொத மொத ஆதரவு கொடுத்தது சீமான். தம்பி என்ன பண்ணும் அப்படின்னாரு. மறுநாள் அவங்க சாட்டையிலேருந்து மற்றவங்க எல்லாம் எதிர்த்து பேசிகிட்டே இருந்தாங்க, சீமான் எதிர்த்து பேசலை. ஆனால் அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தா அவரும் அந்த அந்த நீரோடையில் கலந்துட்டார். இது நீங்கள் விமர்சிங்க, நீங்கள் விமர்சிக்கக்கூடாதுன்னு யாருக்கும் சொல்கிறது உரிமை இல்லை. அரசியல் ரீதியாகவே அடிங்க.
அந்த எஃப்ஐஆர் கோரிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவருக்கு
எஃப்ஐஆர் கோரிக்கை தப்புங்க. நீங்கள் ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணுறது கட்சி புஸ்ஸி ஆனந்த் ப்ளஸ்ஸு நீங்கள் கேட்கணும்னா ஆதவ அர்ஜுன் அவன் ஏன் சேர்க்கலன்னு கேட்கணும். ஏன் தான் அவர் தான் தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர், அது கரெக்டு, அவரை தான் சேர்க்கணும்.
அதையும் கூட கே கேட்டிருக்காரு.
அது சொல்கிறது காரணம் பிஜேபிக்கு போகிறதுக்காக அவரை வந்து கரெக்டு. சிபிஐ விசாரணையை பிஜேபி தான் செஞ்சு கொடுத்ததுன்னு பேசுங்க, கரெக்டுன்னு நான். பிஜேபி கிட்டே ஒரு நகர்றாரு, அதுக்காக தான் சிபிஐ விசாரணை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லுங்க, தப்பே கிடையாது. நாளைக்கு இவர் ஏதாவது பண்ணாருன்னா இவருக்கு எதிராக திரும்பன்னு சொல்லுங்க, அதுதான் அரசியல். அப்போ நீங்கள் ஒரே டைமில் பிஜேபி அடிக்கிறீங்க, இவர் எந்த அளவுக்கு எஃபெக்டிவான லீடர் இல்லைன்றதையும் கொண்டு வந்து வந்துடுறீங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஏன் விஜய் மேலே வழக்கு போடலன்னு கேட்கறதுக்கு சீமானுக்கு விஜய் மேலே வழக்கே வராதுன்னு தெரியும். அது கரெக்டுன்னு பேசுறதுக்கு அவருக்கு ஆயிரம் பாயிண்ட் அவரால் சொல்ல முடியும்.
அல்லு அர்ஜுனா மேல போட்டாங்க, இவர் மேல ஏன் போடல?
ஆ அல்லு அர்ஜுனா வராதுன்னு சொல்லி அவர் வந்தார், அவரால் தான் அந்த நிகழ்ச்சி அந்த இது நடந்தது. இங்கே கூட்ட ஏற்பாடு பண்ணது கட்சி பொதுச் செயலாளர் மற்றவர்கள்.
மாவட்ட செயலாளர்
விஜய் அதோடைய கெஸ்ட்டு, அவர் வராரு. அவர் வந்த காரணத்துக்காகவே அவர் மேலே வழக்கு போடணும்னா நான் கேட்குறேன், நாளைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் பெரிய கூட்டம் ஏற்பாடு பண்ணுறாங்க அந்த மாவட்ட இவங்க கட்சிக்காரங்க, நாம் தமிழர் கட்சி, சீமான் அங்கே போகிறார், கலந்துக்க போகிறாரு, பெரிய ஸ்டாம்பேட் ஆகி இறந்து போயிடுறாங்க. போலீஸு பர்மிஷன் வாங்கினவங்க மேலே வழக்கு போடுவாங்க. கட்சியுடைய வேறு மற்ற பெரிய பொறுப்பு மாநில நிர்வாகி யாராவது அங்கே முக்கியமானதுன்னா அவர் மேலே போடுவாங்க. சீமான் மேலே போடுவாங்களா? அவர் கலந்துக்க போகிற தலைவர் அவர். இல்லை ஸ்டாலின் எடுத்துங்க, முதல்வர் ஸ்டாலின் ஒரு பெரிய கூட்டத்துக்கு போகிறாரு, அந்த மாவட்ட செயலாளர்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ண, மாவட்ட அமைச்சர்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இல்லை ஆட்சியில் இல்லை வச்சிங்களா, ஸ்டாலின் ஆட்சியில் இல்லை, மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, பெரிய ஸ்டாம்பேட் ஆகிடுச்சு, ஸ்டாலின் மேலே வழக்கு போடுவாங்களா? ஏன்னா அவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்க போகிற கெஸ்ட்டு தான் அவர். ஏற்பாடு இந்த விஷயங்கள்லாம் பண்ணது அவர்கள், அவர்கள் மேலே வழக்கு போடுவாங்க, பர்மிஷன் வாங்கிட்டு நீ அந்த இதெல்லாம் கடைப்பிடிக்கல அதுன்னு. இன்னும் இவர் அண்ணாமலை ஒரு இது நல்ல உதாரணம் சொன்னார். பிரதமர் வராரு அங்கேருந்து, இங்கே ரோட் ஷோ நடக்குது, அதில் ஒரு ஸ்டாம்பேட் ஆயிடுச்சுன்னா பிரதமர் மேலே வழக்கு போடுவீங்களா? என்னங்க நியாயம்?
இல்ல, அவரு அவரு அல்லு அர்ஜுனா மேல போட்டதே தப்பு, நிக்காது.
ஆ
அதே மாதிரி விஜய் போட்டாலும் நிக்காதுன்னு தான் அவரு திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
நிற்காது, நிற்காது, அல்லு அர்ஜுனா மேலே நிற்காது. ஏன் நிற்காதுன்னா நான் காரணம் இல்லை, நான் நான் செலிப்ரிட்டி, நான் படம் பார்க்க வர்றேன். ஆனால் அங்கே நிற்கும்ன்றது எது காரணம் சொல்கிறேன்னா, வராதுன்னு போலீஸ் சொல்லுது, அவர் மீறி தான் அவர் வராரு, அதனால அல்லு அர்ஜுன் மேலே நிற்கும். தெரிந்தே உயிரிழப்பு ஏற்படும் என்று தெரிந்தே உயிரிழப்பு ஏற்பட காரணமாக இருத்தல்னா அதுக்கு அல்லு அர்ஜுனை நாங்கள் சொன்னோம், இவர் கேட்கல, இதை பாருங்க இதெல்லாம் சாட்சி இருக்குது, இவர் கேட்கல, அதனால இவர் அது காரணமாக இருந்தான்னு சொல்லலாம். விஜய்க்கு அப்படி இல்லையே, விஜய் வரக்கூடாதுன்னு சொல்ல, எதுவுமே சொல்லல. இவங்க தடுத்த எங்களை அரியலூர் போகும்போது, அரியலூர்லேருந்து பெரம்பலூர் போகும்போது போகாதீங்கன்னு சொன்னாங்க, நாங்கள் திரும்பி போயிட்டோம், சட்டத்தை மதித்தோம். இங்கே அந்த மாதிரி சொல்லன்னு ஆதவ் சொல்கிறார். அதை மீறி போய் போயிருந்தாலும் தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் தான் பொறுப்பு அதுக்கு. அதனால தான் இவரை சிடி நிர்மல்குமார்லாம் சேர்த்துருக்காங்க. ஆதவ் அர்ஜுனை வந்து பேர் இருக்குது, போலீஸ் இதில் பேர் இருந்தது, சேர்த்தாங்க. யாரையும் அரெஸ்ட் பண்ணாதனால ஆதவ் அரெஸ்ட் பண்ணல. இவங்க தான் ஓடி ஒளிஞ்சிருந்தாங்க தவிர அவங்க அரெஸ்ட் பண்ணுற எண்ணம்லாம் இல்லை. அப்படியே புஸ்ஸி வந்தால் கூட எதிரில் கம்முன்னு போயிருப்பாங்க. அப்புறம் புஸ்ஸி நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனால் இவங்க பயந்து போய் ஓடி ஒளிஞ்சிருந்தாங்க. அதனால் சீமான் வந்து சொல்கிறது விஜயை சேர்க்கணுன்றதெல்லாம் நீங்கள் சட்ட ரீதியாகவே பார்த்தாலே அவங்க கூட இருக்கிற வழக்கறிஞர்கள் கேட்டாலும் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நிற்காது.
நிச்சயமா அடுத்து வரக்கூடிய தொடர் நிகழ்வுகளை நம்ம பேசுவோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.